நீங்கள் பார்த்துக் கொண்டிருப்பது நியூஸ் டுவெண்ட்டி ஒன் செய்திகள். தமிழ்நாடு செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள நியூஸ் டுவெண்ட்டி ஒன் செய்திகளை பாருங்கள். உண்மை, உழைப்பு, உயர்வு.
கொடைக்கானலில் தடை செய்யப்பட்ட ஒன்றரை கிலோ புகையிலை பறிமுதல். ஐம்பதாயிரம் ரூபாய் அபராதம் விதித்து கடைக்கு சீல் வைத்த உணவு பாதுகாப்பு துறையினர். திண்டுக்கல் மாவட்டம் கொடைக்கானல் அண்ணா நகர் பகுதியில் அமைந்துள்ள சாலையோர கடையில் தடை செய்யப்பட்ட புகையிலை விற்பனை செய்து வருவதாக உணவு பாதுகாப்பு துறையினருக்கு ரகசிய தகவல் கிடைத்தது. அதனைத் தொடர்ந்து இன்று அந்த கடையில் அதிரடி சோதனையில் உணவு பாதுகாப்பு துறையினர் ஈடுபட்டனர். இதில் கடையில் விற்பனைக்காக மறைத்து வைத்திருந்த சுமார் ஒன்றரை கிலோ தடை செய்யப்பட்ட புகையிலையை உணவு பாதுகாப்பு துறையினர் பறிமுதல் செய்தனர். மேலும் கடை உரிமையாளர் சிக்கந்தருக்கு ரூபாய் ஐம்பதாயிரம் அபராதம் விதித்து கடைக்கு சீல் வைத்தனர். நியூஸ் டுவெண்ட்டி ஒன் செய்திக்காக கூல் சுரேஷ்.